They Famous சேனலுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற நிமிஷம் Thankalaan. Thankalaan படம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சியான் விக்ரம் வந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படம் பார்த்தீங்கன்னா 1850 அந்த வருஷத்தில் பிரிட்டிஷ்காரன் ஆட்சியில் வந்து இந்த படம் நடக்கிற கதையை எடுத்திருக்காங்க. இதில் விக்ரம் வந்து ஒரு கிராமத்தில் வந்து விவசாய பண்ணுற கூலி வேலை செய்கிற மாதிரி படம். இவருக்கு மட்டும் ஒரு நிலம் ஒரு 2 ஏக்கரா இருக்குது. மற்றெல்லாம் அந்த இருக்கிற இடத்த பார்த்திங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற சமீந்தார் வந்து எல்லா இடத்தையும் வந்து வரி மேலே வரி போட்டு அதை பிடிங்கிறார். அந்த அந்த பிரிட்டிஷ்காரர் வந்து அந்த ஜமீன்தாருக்கு வரி வசூலிக்கிற ஒரு அதிகாரம் கொடுத்துருப்பாங்க. அந்த அதிகாரத்தை வச்சு அந்த மக்களை வந்து அடிமைப்படுத்தி அவங்க நிலத்தையெல்லாம் அகபரித்து இவர் சுகம் அனுபவிச்சுட்டு இருப்பாப்புல. ஆனால் இவர் விக்ரம் மட்டும் அது கொடுக்காம அவருடைய நிலத்தை அவரே விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த விவசாய நிலத்தை பிடுங்குறதுக்கோசரம் அந்த ஜமீன்தார் வந்து விவசாய நெல் விளைஞ்சிருக்கல பார்த்தீங்கன்னா அதை தீயை வச்சு கொளுத்தி வேறு என்ன பண்ண வரி மேலே வரி போட்டு அவரையும் வந்து அடிமையாக்கி அவர் விவசாய பண்ணையில் சேர்த்துருவார். அந்த டைமில் ஒரு ஆங்கிலேயன் வந்து தங்க இருக்கிற இடத்த தேடுறதுக்காக பிளான் பண்ணி வந்திருப்பாங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு முன்னாடி ஒரு காமிப்பாங்க. அந்த பார்த்தீங்கன்னா இந்த சியாம் விக்ரமோட அந்த கதாநாயகனோட அப்பா முன்னோருடைய தாத்தா வந்து அந்த தங்க புதையல் இருக்கிற நடக்கிற இதுல வந்து இவர் சம்மந்தப்படுத்திருப்பார். அப்போ அந்த தங்கம் இருக்கிற மலையுடைய பாதுகாக்கிற பொறுப்பு இவருக்கு அந்த கதா விக்ரமோட தாத்தாவுக்கு இருக்குது. ஒரு சமயத்தில் இந்த அப்பும் ஒரு கும்பல் வந்து அந்த தங்க புதையல் தேடி போய் பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் நடந்து அதை வந்து இவங்க தோற்கடிச்சிருவாங்க. அந்த கும்பல் வந்து தங்கத்தை எடுத்துகிட்டு போயிரு. இவங்க வந்து தப்பிக்கிறக்கோசரம் வேறு மாதிரி கிராமத்துக்கு தேடி வந்து அதில் அப்படியே மறந்து இந்த விக்ரம் வந்து கிராமத்தில் வந்துட்டு இருப்பாப்புல. அந்த டைமில் வந்து இவங்க வந்து இந்த பிரிட்டிஷ்கார கூட்டிகிட்டு போய் பார்த்தீங்கன்னா அந்த நடக்கிற சண்டையில் நிறையா அந்த அமானுஷம் நடக்குது. அந்த சூழ்நிலை விக்ரமுக்கு வந்து பழைய நினைவுகள் வரும். அப்போ நம்ம தான் இதனுடைய தங்கத்துக்கு பாதுகாப்பில் இருந்தால் இப்போ நம்ம மறந்ததில் இருந்து சொல்லி அந்த தங்க புதையலில் பாதுகாக்கிற ஒரு அமானுஷ்ய சக்தி வந்து இவர்கிட்ட சொல்ல லேடி மாதிரி ஒரு பிளான் பண்ணிருப்பாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க. இந்த தங்க எடுக்கிறதுக்கு என்னென்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதை படத்தில் தங்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் வந்து இதில் வந்து பா.ரஞ்சித் என்ன பண்ணியிருக்காருன்னா அவர் புத்தி வந்து இதில் வந்து உபயோகப்படுத்திருக்காரு. அவர் என்ன அந்த மத ஜாதி அதை காமிக்கணும். அப்போ இந்த ஐயர்களில் எவ்வளோ மோசம், இந்து மதம் என்ன மோசம் அப்படிங்கிறது லைட்டாக புகுத்திட்டு கதையை வந்து சொல்லிவிட்டார். ஆனால் அதில் வந்து படத்தில் நடித்தது வந்து விக்ரம் வந்து சூப்பர் ரொம்ப நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த படத்தை வந்து இந்த பா.ரஞ்சித் வந்து இந்த என்ன சொல்கிறது, ஜாதி மதம் இதை வச்சு மதத்தை வச்சு கொஞ்சம் சொதப்பி படத்தை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிட்டாருன்னு தோணுது. ஆனால் படத்தில் எல்லாருமே வந்து நடிப்பு நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த படம் எடுத்த விஷயம் எல்லாமே கரெக்ட். ஆனால் வந்து அதை கொண்டு போன விஷயம் சரியில்லை. ஆனால் வந்து படம் டாப். படம் வந்து லென்த்தாக இருக்குது. அதாவது 3 மணி நேரத்து பக்கமாக இருக்குது, 2.75 மணி நேரம் பக்கமாக படம் இருக்குது. ஆனால் இந்த படம் வந்து எடுத்ததெல்லாம் நல்ல விஷயம், நல்ல ஒரு கதையை தான். ஆனால் வந்து ஒரு கற்பனையான கதை தான். ஆனால் இதில் வந்து அந்த பா.ரஞ்சித் வந்து அந்த அவருடைய புத்தியை வந்து இந்த மதவாதத்தை, இந்த மதம் இந்த வந்து எப்படி ஐயர் இருக்கிறாங்க அப்படிங்கிற இந்து மதத்தை கேவலப்படுத்துகிற மாதிரியா தான் அந்த அந்த இதில் வந்து இந்த படம் வந்து கொஞ்சம். ஆனால் மக்கள் நல்லா இருக்குது. மக்கள் மத்தியில் எல்லார் மத்தியிலும் வந்து ரீச் ஆகாது. சியாம் விக்ரம் வந்து ரொம்ப டாப்பாக நடிச்சிருக்காரு. நடிப்பில் எந்த குறையும் சொல்ல முடியாது. எல்லா படத்தோட இந்த படத்தில் நல்லா நடிச்சிருக்காப்புல. மற்ற எல்லா ஆக்டருமே நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த டைரக்ஷனுடைய ஒரு புத்தி, இந்த மதம் அப்படிங்கிறத வச்சு அது கொஞ்சம் இது பண்ணால இந்த படம் வந்து மக்கள் மத்தியில் எடுபடாதோ அப்படிங்கிற ஒரு தோரணை இருக்குது. மற்றபடி நல்லா இருக்குது. மற்ற வந்து பார்க்குறதுக்கு சில டைம் ரொம்ப போர் அடிக்குது. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் உள்ள புகுத்தி இதை குழப்பி வச்சிருக்காப்புல. மற்றபடி சூப்பராக இருக்குது. நீங்கள் இப்போ திரையரங்கில் பாருங்க, படம் நல்லா இருக்குது. நன்றி, வணக்கம்.